இந்த வாரம் எப்படி இருக்கணும்? எனக்கு ஆண்டவர் இப்படி சொன்னார், இந்த வாரம் எப்படி இருக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணு. என்ன பண்ணு? அதை தீர்மானி. இந்த வாரம் எப்படி இருக்கணும்னு நீ தீர்மானி. சும்மா கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி போவாத. இந்த வாரம் காலங்கள் உங்கள் கைகள்ல இருக்கு. அல்லேலூயா. வரும் காரியங்கள் உங்களுடையவைகள். யார் அப்படி நினைக்கிறீங்க? அல்லேலூயா. நிகழ் காரியங்கள், வரும் காரியங்கள் உங்களுடையவைகளே. அந்த வார்த்தையை தேவன் ஞாபகப்படுத்தி இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த வாரம் அப்படித்தான் இருக்கும். என்னோட சேர்ந்து விசுவாசித்தால், அல்லேலூயா, நீங்களும் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அல்லேலூயா. இந்த வாரம் சில காரியங்கள் நடக்கும். அது எப்படி இருக்கும் தெரியுமா? உன் பாத்திரம் நிரம்பி வழியும். அல்லேலூயா. நான் சொல்றேன், என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உன் பாத்திரத்துக்குள்ள ஒரு ஆசீர்வாதத்தின் வல்லமை இறங்கும். உன் பாத்திரம் நிரம்பி வழியும். உன் பொருளாதார தடைகள் முற்றிலுமாய் நீங்கும், நீங்கும், நீங்கும். உன் பாத்திரம் நிரம்பி வழியும். நான் சொன்ன வார்த்தையை சொல்லுங்க, என் பாத்திரம் நிரம்பி வழியும். அல்லேலூயா. ஆமென். நீ சொன்ன